You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
கிட்டத்தட்ட இலங்கையில் வாழும் 25 லட்சம் முஸ்லிம்களுடைய பிரச்சனை. அல் குர்ஆன் பிரதி மொழிபெயர்க்கப்பட்ட இதிலிருந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் குர்ஆன்கள் இலங்கைக்கு வரப்பட்டிருக்கிறது. அந்த 3 லட்சம் குர்ஆன்களும் இன்று பாவனையில் இருக்கின்றது, பார்க்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட நானே 30 வருடங்களுக்கு முதல் இதே குர்ஆனை எடுத்திருக்கின்றேன். நீங்கள் சொன்ன அந்த நேரம் அப்போ அந்த நேரம் இதே மொழிபெயர்ப்பு, மற்றது இதே மொழிபெயர்ப்பில் இப்பொழுதும் இங்கு நீங்கள் கொண்டு வர முடியாது என்று தடுத்து வைத்திருக்கின்றீர்கள். ஒரு குழு போடப்பட்டிருக்கின்றது. ரிவ்யூ கமிட்டிக்குரிய ரிவ்யூ கமிட்டி தொடர்பான சட்டப்பூர்வ தன்மை என்ன முதலாவது அது எங்களுக்கு தெரியணும். அந்த ரிவ்யூ கமிட்டியில் இருக்கிற ஒரு 8 பேர் இலங்கையில் இருக்கின்ற 25 லட்சம் முஸ்லிம்களுடைய இந்த புனித அல் குர்ஆனை தடுப்பதற்குரிய ஒரு முடிவை அவர்களுக்கு எடுக்க எந்த அவர்களுக்கு நினைக்கிறேன் ஒரு மார்க் அடிப்படையிலோட முடியாது என்ற அடிப்படையில் இது சம்பந்தமாக நாங்கள் அன்று நீங்கள் 2019ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த குண்டு வெடிப்பை நீங்கள் காரணம் காட்டுறீங்க. அதை விட பெரிய யுத்தமே நடந்துச்சு. அப்போ அந்த சமூகம் சார்ந்த புனித நூல்கள் வந்துச்சு.
ගරු මන්ත්‍රීතුමා කෙටියෙන් පැහැදිලි කරගන්න.
அதுக்கு இவ்வாறான ரிவ்யூ கமிட்டி போடப்பட்டுச்சா? அப்படி போடப்படவில்லை. அதே போல் இதில் சட்ட எங்களுக்கு தேவை சட்ட வாக்கம் என்னங்கிறதை நீங்கள் சொல்கிறதோட கிட்டத்தட்ட நான் இதில் குறிப்பிட விரும்புகின்றேன். இப்போ ஸ்மார்ட் ஃபோன்களை நாங்கள் எடுத்தால் பிளே ஸ்டோர், அதே போல் ஆப்பிள் ஸ்டோர், ஆன்லைன், யூடியூப், இது எல்லாத்துலேயும் இன்றைக்கு இளைஞர்கள் மொழிபெயர்க்கிறதுக்கு போனாங்கண்டா இதே மொழிபெயர்ப்பு தான் இருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා කෙටියෙන් පැහැදිලි කරගන්න. ගරු
கொஞ்சம் நாங்கள் அந்த முக்கியமான ஒரு சமயம் சார்ந்த ஒரு பிரச்சனை, ஒரு அடிப்படை மனித உரிமை மீறப்படுதுங்க இன்னைக்கு.
මන්ත්‍රීතුමා ඔබතුමා විනාඩි 2ක්
அதை இல்லாமல் ஆக்குறதுக்காக கொஞ்சம் பல பல இதுகள் நான் உங்களுக்கு எந்த இடத்துலையும் கடைக்கல் தர்றதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தர்ப்பம் தரணும். அந்த அடிப்படையில்
ඔබතුමා දැන් විනාඩි 3ක් අරන් තියෙනවා.
இந்த புனித அல் குர்ஆன் அதன் ஆரம்ப வடிவில் எவ்வித விளக்க குறிப்பும் இன்றி அரபு மொழியில் தமிழ் மொழியிலும் வாசித்து இலங்கை வாழ் 25 லட்சம் முஸ்லிம்களின் அடிப்படை உரிமை என்பதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா? அவ்வாறு ஏற்றுக்கொள்ளும் போது இதை நீங்கள் விடுவிக்க வேண்டும். இது 50 நாடுகள், கிட்டத்தட்ட 50 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பல நாடுகளுக்கு போகுதுன்ற அடிப்படைகளில் நீங்கள் இதை பார்க்குறதோட ஏனைய பிரச்சனை காலங்களில் கொஞ்சம் ஒரு நிமிடம் தாங்கள், நான் முடித்துக் கொள்கிறேன்.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න. ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා අවසන් කරන්න. ඔබතුමා විනාඩි 3ක් අරන් තියෙනවා.
அந்த அடிப்படைகளில் வந்து நீங்கள் உரிய இந்த ரிவ்யூ கமிட்டி போடுறதுக்குரிய எங்களை பொறுத்தளவுக்கு சட்டப்பூர்வ தன்மையே ஒரு கேள்விக்குறி. அப்படி நீங்கள் போட்டிருந்தீங்க என்றால் ஒவ்வொரு யூனிவர்சிட்டியில் இருக்கின்றார்கள் பேராசிரியர்கள், அவர்களை கொண்ட ஒரு குழுவை போடுங்க.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
போட்டு இது ஒரு சாதாரணமாக ஒரு முஸ்லிம்களுடைய ஒரு புனித நூல், அப்போ அது ஒரு கேள்வி கூத்தாக்கின்றார்கள், அதை கேவலப்படுத்துகின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා කරුණාකර අවසන් කරගන්න. ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරගන්න.
அந்த நிலைமையில் நீங்கள் இருக்கக்கூடாது என்பதனை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ගරු
அந்த அடிப்படையில் நீங்கள் கட்டாயம் ரிவ்யூ கமிட்டிங்கிறது இதுக்கு மட்டம். அதை இந்த சட்ட கொஞ்சம் அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். ரிவ்யூ கமிட்டிக்குரிய சட்டப்பூர்வ தன்மை என்ன என்பதனையும் கொஞ்சம் நீங்கள் கேளுங்க. அதுக்குரிய அதிகாரம் யாருக்கு கொடுத்தோன்னு சொல்லி கேளு எங்களுக்கு கொஞ்சம் அமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தினா நல்லம்.
අධ්‍යාපන ගරු මන්ත්‍රීතුමා, අපේ විවාදයකට යන්න බෑ මේ අවස්ථාවේදී.
சமூகம் சார்ந்த ஒரு பாரிய பிரச்சனை, கிட்டத்தட்ட 25 லட்சம் முஸ்லிம்களுடைய பிரச்சனை நான் நேரத்தோட கூடியிருந்தேன்.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා, මේක
கௌரவ அமைச்சர் சொன்னீங்கள், இது சம்பந்தமான இந்த கமிட்டியை நான் குறை சொல்லலை. கமிட்டியில் இருக்கிறவர்கள் எவ்வாறானவர்கள் எனக்கு தெரியாது. ஆனாலும் நான் சொன்னேன், ஒரு சுயாதீனமான பல யூனிவர்சிட்டிகள் இருக்கின்றார்கள் பேராசிரியர்கள். மற்றது நான் இதுக்கு ஒரு ஃபுட் நோட் தேவை.
ගරු මන්ත්‍රීතුමා.